ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுவையான நண்டு கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Welcome to Shalu's kitchen. இதுக்கு நான் 1 கிலோ நண்டு எடுத்திருக்கேன். இந்த நண்டை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. 3 தக்காளி எடுத்திருக்கேன், நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் தேங்காய், மிளகு, சீரகம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது, சின்ன வெங்காயத்தை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. சோம்பு, காரத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு வாணல் வச்சுக்கோங்க. வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். சோம்பு போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே அரைச்சி வச்சுருந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக காரத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே வீட்டு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா நமக்கு மசிஞ்சு வரணும். இது கூடவே அரைச்சி வச்சுருந்த விழுது, தேங்காய் விழுதை, மிளகு சீரகம் போட்டு அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதோடைய பச்சை வாசனை போகணும், அதனால் தட்டு போட்டு மூடி கொதிக்க விடுங்க. இப்போது இதில் 1 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இது நம்ம கிரேவி மாதிரி பண்ணுறோம், அதனால். இப்போ நல்லா கலந்து விட்டு தட்டு போட்டு மூடி 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ இதில் நண்டை சேர்த்துக்கலாம். நான் இப்போ எல்லா நண்டையும் சேர்த்துட்டேன். ஒன்று சேர கலந்து விடுங்க. எல்லா மசாலா எல்லா நண்டுலேயும் போகணும். ஸோ அதனால் எல்லா சைடும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ கலந்து விட்டாச்சு. தட்டு போட்டு மூடி 10 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா சுவையான நண்டு கிரேவி உங்களுக்கு ரெடி ஆகிடும். இதை நீங்கள் சாதத்தில், சூடான சாதத்துக்கோ தோசைக்கோ இட்லிக்கோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. சளி பிடிச்சிருந்தா கூட இந்த நண்டு கிரேவி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சளி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். இப்போ இதில் கருவேப்பிலை கொத்தமல்லியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சுவையான நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பெல் பட்டனில் ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.